Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 43. துளசிக்கு பொள்ளாச்சி மிகவும் பிடித்து போயிற்று. அவர்கள் அங்கே வந்து அன்றோடு 2 நாட்கள் கழித்திருந்தது. காலையில் கண் விழித்ததும் எங்கோ கேட்கும் சேவல் கூவும் ஓசையும் வெளியே வாசலை தெளிக்கும் சத்தமும் கேட்கும். அதை கேட்டபடி குளித்துவிட்டு உடைமாற்றி வாசலுக்குச் சென்றால் அங்கே லக்ஷ்மி பெரிய கோலத்தை இட்டுக் கொண்டிருப்பார். பண்ணைக்கு வேலையாட்கள் வந்து கொண்டிருப்பார்கள். லக்ஷ்மியின் கோலத்தையும் பண்ணையாட்களின் கொங்கு தமிழையும் ஒரு சேர ரசிப்பாள். அதை பொறுமையாக ரசித்து முடித்துவிட்டு வீட்டுக்குள் சென்றால் சமையல் அறையிலிருந்து காஃபியின் நறுமணம் சீக்கிரமாக என்னை அருந்து என்று அவளை அழைக்கும். பின்னர் குடும்பத்தினர் அனைவரும் விழித்த பிறகு காலை உணவு தயாராகும். துளசி அந்த வீட்டில் ஓய்வே இன்றி உழைக்கும் வேலையாட்களிடம் இன்முகமாக 2 வார்த்தைகள் பேசுவதை வழக்கமாக்கி விட்டிருந்தார். அதனால் வீட்டுக்கு வந்த புது மருமகள் அவர்களுக்கும் பிரியமானவளாகிவிட்டாள். சுபத்ராவுக்கும் ரங்கநாயகிக்கும் காலையில் குளித்துவிட்டு ஏழுமலையானுக்கு பூஜை முடித்த பின்னர்தான் சாப்பிட அமர்வர். அந்நேரத்தில் துளசியும் அவர்களுடன் சேர்ந்து பூஜையில் கலந்து கொள்வாள். சிறுவயதில் கோதை பாட்டியுடன் சேர்ந்து நாச்சியார் திருமொழி பாடியது எல்லாம் நினைவுக்கு வந்துவிடும். அந்த மூதாட்டிகளுடன் சேர்ந்து மனதார பூஜையை முடித்துவிட்டு வெளியே வரவும் கிருஷ்ணாவும் விஸ்வாவும் வாக்கிங் சென்றுவிட்டு திரும்பவும் சரியாக இருக்கும். அதற்குள் மற்றவர்களும் விழித்து விடவே இரண்டாம் கட்டமாக இவர்களுக்காக காஃபி தயாராகும். அப்போது அனைவருக்கும் காஃபியை எடுத்து செல்லும் வேலை துளசியுடையது. சுகன்யாவும் அவளுடன் சேர்ந்து கொள்வாள் அந்நேரத்தில். பின்னர் இருவரும் பொட்டிக்கு போன் செய்து வேலை எப்படி நடக்கிறது என்று விசாரித்துக் கொள்வர். சகானாவுக்கு பாலும் மித்ராவுக்கு பூஸ்டும் சுட சுட தயாராகும் போதுதான் அத்தையும் மருமகளும் கண் விழிப்பர். கருவுற்ற செய்தி அறிந்த தினத்திலிருந்து மித்ராவை தன்னுடனே வைத்துக் கொண்டாள். மித்ராவுமே சகானாவுடன் ஒட்டி கொண்டாள். துளசி ஓரிரு முறை அழைத்து கூட அவள், அம்மோ நான் அத்தை கூடவே இருந்துக்கிறேன், அத்தையோட குட்டி பாப்பா வர்ற வரைக்கும் நான் தான் அவங்கள பத்திரமா பாத்துக்க போறேன்.
என்று பெரிய மனுஷி தோரணையில் கூறவே சகானா, ஆமா துளசி, மித்து என்னோடவே இருக்கட்டும். அத்தை சொன்னாங்க, கர்ப்பமா இருக்கிறப்போ நம்ம யார் கூட அதிக நேரம் செலவழிக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்ம மனநிலை இருக்குமா. எனக்கு மித்ரா கூட இருக்கிறப்போ மனசுக்கு நிம்மதியா இருக்கு துளசி, அவ என்னோடவே இருக்கட்டுமே ப்ளீஸ் என்று சொல்லிவிட இனி துளசியால் தடுக்க முடியுமா என்ன? ஆனால் மகளை பற்றி அதிகமாக சிந்திப்பதற்கு அவளது கணவன்தான் அவளை அனுமதிக்கவில்லையே. பகலெல்லாம் தன் குறும்பு பார்வையாலும் இரவெல்லாம் தன் காதலாலும் துளசியை வசப்படுத்திய கிருஷ்ணா தன்னை தவிர வேறு யாரை பற்றியும் சிந்திக்க அவளுக்கு அவகாசம் அளிக்கவில்லை. அன்றைய தினம் அனைவருமே பகல் நேர பூஜைக்கு கோயிலுக்கு செல்ல வேண்டிய நாள். ஆண்கள் அனைவரும் வேஷ்டி சட்டையில் தயாராகிவிட பெண்கள் பட்டுச் சேலையும் ஆடை ஆபரணமுமாக தயாராகி நின்றிருந்தனர். துளசியால் அந்த நகைகளின் பாரத்தை சுமக்க இயலவில்லை. இவ்ளோ நகை எதுக்கத்த, சிம்பிளா போட்டுக்கிட்டா நல்லா இருக்குமே என்று சாரதாவிடம் கூற அவரோ, நேத்து வந்த அந்த வசந்தி என்ன பேச்சு பேசினான்னு உனக்கு ஞாபகம் இல்லையா துளசி என்று நினைவூட்டவே துளசிக்கு அந்த வசந்தி என்ற பெண்மணியின் பேச்சு நினைவுக்கு வந்தது. கிருஷ்ணாவின் ஒன்றுவிட்ட அத்தைதான் அவர். கிருஷ்ணாவுக்கு தன் தங்கை மகளை முடித்தால் பெரிய குடும்பத்தின் சம்மந்தி என்று ஊருக்குள் சொல்லிக் கொள்ளலாம் என்று அவரது கனவு கோட்டையை தகர்த்தெறிந்த துளசியை அவருக்கு பிடிக்காமல் போனதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. அதிலும் தழைய தழைய புடவை கட்டி மகாலட்சுமி போல வந்து நின்றவளை எதில் மட்டம் தட்டுவது என்று யோசித்த அப்பெண்மணிக்கு துளசியின் எளிமையான ஆபரணங்கள் சாக்காய் போயிற்று. என்ன சாரதா, உன் மருமகளுக்கு அவங்க அப்பா அம்மா நகை எதுவும் பெருசா பண்ணி போடலையா? இப்படி தொடச்ச மாதிரி இருக்காளே என்று நக்கலாய் சொன்னது இன்னும் சாரதாவுக்கு உள்ளுக்குள் புகைந்து கொண்டுதான் இருந்தது. இத்தனைக்கும் துளசியின் கழுத்தில் கனத்த தாலிச் சங்கிலியும் கையில் அணிந்திருந்த கட்டி வளையலுமே கிட்டத்தட்ட 10 சவரனுக்கு மேல் இருக்கும். இதை இவருக்கு துடைத்தெடுத்த மாதிரியா என்று துளசி கூட அங்கலாய்த்துக் கொண்டாள். சாரதா அதனால்தான் தனது தமக்கையின் நகைகளில் கழுத்தை நிறைப்பதாய் பார்த்து துளசிக்கு அணிவித்தவர் பேத்தி மற்றும் சுகன்யாவையும் விட்டு வைக்கவில்லை. மித்ரா அலங்கார பொம்மை போல அந்த ஆபரணங்களை அணிந்து பட்டு பாவாடையும் இரட்டை பின்னலில் சூடப்பட்ட மல்லிகை சரமுமாய் வலம் வந்தாள். ஆனால் சுகன்யாதான் வேண்டாம் என்று மறுத்த வண்ணமாய் இருந்தாள். மீனா கூட, சாருகா, இவளுக்கு நகைய பத்திரமா பாத்துக்க தெரியாது, இவ்ளோ வெயிட்டான நகையெல்லாம் இவ போட்டதும் கிடையாது என்று சொல்ல சாரதாவோ, நான் சுகியை என் பொண்ணா நினைச்சுதான் இந்த நகையை அவளுக்கு போட்டு விட்டிருக்கேன் என்று ஒற்றை வார்த்தையில் அவரையும் வாயை மூட செய்து விட்டார். சுகன்யா அந்த பட்டுச்சேலையும் நகை குவியலுமாய் வீட்டுக்குள் உலா வந்தவள் வேஷ்டியை ஒற்றை கையால் பிடித்தபடி மித்ராவுடன் ஏதோ பேசிக்கொண்டே வந்த விஸ்வாவின் பார்வையில் விழுந்து விட்டாள். விஸ்வாவின் பார்வை அவள் மீது சுவாரஸ்யமாய் பட்டு மீண்டது. மனதிற்குள், இனி கொஞ்சம் அழகாதான் இருக்கா, ஆனாலும் அன்னைக்கு திருடன்னு சொன்னதுக்காகவாச்சும் இவளை கலாய்க்கணும் என்று சூளுரைத்தவனுக்கு அந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது.
அனைவரும் பொள்ளாச்சி கிளம்பிய சமயத்தில் திடீரென்று ஏதோ மீட்டிங் என்ற தகவல் வர சந்திரசேகர் தியாகராஜனுடன் விஸ்வாவும் கோயம்புத்தூரிலேயே தங்க வேண்டியதாயிற்று. தாங்கள் மறுநாள் காலை வருவதாக சொல்லி குடும்பத்தவர்களை அனுப்பி வைத்துவிட்டு மீட்டிங்கை முடித்துவிட்டு சீக்கிரமாகவே பொள்ளாச்சிக்கு கிளம்பிவிட்டனர். அவர்கள் வந்து சேரும்போது திருவேங்கடம் மட்டுமே விழித்திருந்தார். யாருக்கும் தொந்தரவு தராமல் அமைதியாக இரவுணவை முடித்துவிட்டு பெரியவர்கள் இருவரும் உறங்க சென்றுவிட விஸ்வா மட்டும் தூக்கம் வராததால் மொபைலில் எதையோ நோண்டிக் கொண்டிருந்தான். அந்நேரம் பார்த்து சுகன்யா அவளது அறையில் தண்ணீர் தீர்ந்து விட்டதால் தண்ணீர் குடிக்க சமையலறையை நோக்கி வந்தவள் ஹாலில் யாரோ நடமாடுவதை அறிந்து திடுக்கிட்டாள். பயத்துடன் அந்த உருவத்தை நெருங்கியவள் தனது பக்கத்தில் கிடந்த மேஜை மீது வைத்திருந்த பூஜாடியை ஓசைப்படாமல் எடுத்து அவன் தலையில் அடிக்கப் போன சமயம் விஸ்வா உள்ளுணர்வின் முந்துதலால் திரும்பியவன் தன்னை அடிக்க வந்தவளின் கையை பிடித்து கொண்டான். அவன் கையை பிடித்ததும், ஐயோ திருட திருட, எல்லாரும் வாங்க என்று சுகன்யா கத்து துவங்கவும் விஸ்வா, ஏய் கத்தாதிரி, நான் தான் விஸ்வா என்று சொல்லி அவள் வாயை பொத்த முயலும்போது அந்த ஹாலின் விளக்கு போடப்பட்டது. குடும்பத்தினர் அனைவரும் அங்கே கூடிவிட விஸ்வா தன் கைப்பிடியிலிருந்த சுகன்யாவை விடுவித்தான். வெளிச்சத்தில் அவன் முகத்தை கண்டதும் சுகன்யாவுக்கு சங்கடமாகி போய்விட்டது. குடும்பத்தினர் அனைவரும் என்ன பிரச்சனை என்று கேட்டு வைக்க சுகன்யாதான் விஸ்வாவை திருடன் என்று எண்ணிவிட்டதாய் சொல்லி சமாளித்தாள். அனைவரும் அதை கேட்டுவிட்டு மீண்டும் அவரவர் அறைக்கு திரும்ப மீனா, என்ன பொண்ணப்போ, சீக்கிரமா தண்ணி குடிச்சு தூங்கவா என்றபடி அங்கிருந்து கிளம்பினார். அனைவரும் சென்றதும் விஸ்வா சுகன்யாவை எரிப்பது போல முறைத்தவன் அதன் பின்பு வந்த நாட்களில் அவளை காணும் போதெல்லாம் முறைத்து கொண்டே திரிந்தான். இப்போதும் அவளை முறைத்தவனைக் கண்டு, நான் என்ன இவனோட சாப்பாட்டுல உப்பையா அள்ளி போட்டேன், ஏன் இப்படி முறைச்சிட்டே திரியறான் இவன் என்று பொறுமையபடி அங்கிருந்து நழுவ முயன்றாள். விஸ்வா அதற்கு இடமளிக்காமல், ஏன் இப்போ அருந்ததி அனுஷ்கா கெட்டப்புல சுத்துற நீ, பார்க்கவே ஃபன்னியா இருக்கு என்று கிண்டல் செய்யவும் சுகன்யா, வாட் அருந்ததியா, பட்டுப்புடவை கட்டி ஜுவல்ஸ் போட்டா எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க என்று சமாளித்தாலும் உள்ளுக்குள், இதுக்குதான் நான் இவ்வளோ ஜுவல்ஸ் போட மாட்டேன்னு சொன்னேன் என்று வருந்தி கொண்டாள். விஸ்வா மறுப்பாய் தலையசைத்தவன், மத்தவங்க எல்லாருக்கும் அம்சமா அழகா இருக்கு, உனக்கு மட்டும்தான் இவ்ளோ பயங்கரமா இருக்கு. ஒன்னே ஒண்ணு மிஸ்ஸிங், 1 ருபி காயின் சைஸ்ல ஒரு பொட்டு வச்சேன்னு வச்சுக்கோயேன், பக்காவா அருந்ததியா மாறிடுவ என்று சொல்லிவிட்டு சென்றான். சுகன்யா கடுப்பை வெளிக்காட்டிக் கொள்ள இயலாமல் கோபத்தை அடக்குவதை ரசனையுடன் பார்த்தபடி அங்கிருந்து நகர்ந்தவனின் மனம், அழகா அம்சமா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்குடி என்று அவளை வர்ணித்ததை அவள் அறியாள்.
அனைவரும் தயாரானதும் கார்கள் அந்த பண்ணை வீட்டிலிருந்து கோயிலை நோக்கி விரைந்தன. கோயிலின் வெளிப்புறத்தில் காரை நிறுத்தியவர்கள் இறங்கி கால்நடையாய் கோயிலை நோக்கி நடந்தனர். திருவிழா என்பதால் வழியடைத்து போடப்பட்டிருந்த பந்தலும் சுற்றிலும் புதிதாய் முளைத்திருந்த கடைகளுமாய் கோயில் திருவிழா கோலம் பூண்டிருந்தது. மறுநாள் திருவிழா என்பதால் வேலை தவறாமல் பூஜைகளும் யாகங்களும் நடந்து கொண்டிருக்க யாகசாலையில் உச்சரித்த மந்திர உச்சாடனங்கள் ஒலிபெருக்கி வாயிலாக கோயிலுக்கு வருவோரின் செவியை அடைந்து அவர்கள் மனதை அமைதிப்படுத்தின. கிருஷ்ணா மகளை தூக்கிக் கொண்டவன் துளசியிடம் கடைவீதியை காட்டி ஏதோ சொல்லிக் கொண்டு வர ராகுல் சகானாவின் கரத்தை பற்றி கொண்டு அவளை கவனமாய் அரவணைத்துக் கொண்டு கோயிலை நோக்கி நடை போட்டான். இதில் தனித்து விடப்பட்ட சுகன்யாவும் விஸ்வாவும் பெரியவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். ரங்கநாயகியுடனும் சுபத்ராவுடனும் உரையாடிக்கொண்டே வந்த இருவரது விழிகளும் ஒருவரை ஒருவர் காரணமின்றி தொட்டு மீள அதை பெரியவர்கள் கண்டுபிடித்து தமக்குள் கண்களால் பேசிக் கொண்டனர். மீனா, சாரதா, உமா மற்றும் மகேஸ்வரி கோயிலின் அழகையும் தெய்வீகத்தன்மையும் ஸ்லாகித்து பேசிக்கொண்டே கோயிலுக்குள் நுழைந்தனர். யாகசாலை பூஜை ஆரம்பித்து விட்டிருந்ததால் ஆண்கள் அனைவரும் ஒரு புறமாய் சென்றுவிட பெண்கள் மற்றொரு புறத்தில் அமர்ந்து கொண்டனர். பூஜை முடியவும் அம்பிகைக்கு தீப ஆராதனை காட்டப்பட ராகவேந்திரன் பயபக்தியுடன் ஆரத்தியை எடுத்துக்கொண்டார். மனதிற்குள், ஏ சவிமாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்னு நான் உன் மேல கோவமா இருந்தேன் தாயே. ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து என் கிருஷ்ணாவுக்கு இப்படி ஒரு அருமையான மனைவியை கொடுத்திருக்கியே, இது போதும். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க வாரிசுகளோட எந்த குறையும் இல்லாம வாழணும் என்று மனதார வேண்டிக் கொண்டார். கிருஷ்ணா அங்கிருந்த ஊர்க்காரர்களிடம் உரையாடுவதை பார்த்து கொண்டிருந்த துளசி அவனிடம், கிருஷ், நீயும் இந்த ஊர் ஸ்லாங்ல பேச ஆரம்பிச்சிட்டியே என்று ஆச்சரியப்பட, நானும் இந்த ஊர்க்காரன் தானே துளசி, இந்த மண்ணை மிதிச்சதும் பாஷையும் மாறிடுது என்று ஊர் பற்றோடு உரைக்கவே துளசி மூன்று விரல்களை அபிநயம் பிடித்து அருமை என சைகை செய்தாள். பின்னர் பெரியவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க கிருஷ்ணாவும் துளசியும் தம்பதி சமேதராய் அம்பிகையை மனமுருக வேண்டிக் கொண்டனர். இருவரது வேண்டுதலின் சாராம்சமும் ஒன்றுதான். சகானாவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்க வேண்டும். கிருஷ்ணா அப்படி வேண்டிக் கொள்ள ஒரு பலமான காரணம் இருந்தது. ஆனால் துளசி வேண்டிக் கொண்டதற்கு முக்கிய காரணம் கருவுற்றதிலிருந்து சகானாவின் முகத்தில் தெளிவில்லை என்பதை. ஏதோ ஒன்று அவள் மனதை குழப்புகிறது. அது என்ன என்று அவளிடம் தூண்டி துருவி கேட்பது நாகரிகமாகாது என்பதால் அவளுக்கு மன அமைதியை கொடுக்குமாறு அந்த லோகநாயகியிடமே வேண்டிக் கொண்டாள் துளசி.